இதில் என்ன பார்க்க போகிறோன்னா மாநில அரசோட ஒன்லைனர் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்தாலாம். இந்தியாவில் தற்போது எத்தனை யூனியன் பிரதேசங்கள் உள்ளனங்க? இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. ஓகேங்களா? அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் ஃபிஃப்டி டூ முதல் இரநூத்தி முப்பத்தி ஏழு வந்து மா அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. ஓகேங்களா? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்ததுங்க? ஒன் ஃபிஃப்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஆறுக்கு முன்னதாக நவம்பர் பதினேழாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? பதினேழாம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நவம்பர் இருபத்தாறு வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யாருங்க? மாநில நிர்வாகத்தோட அரசியலமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? ஆளுநரின் நிர்வாக அதிகாரங்களை பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வந்து ஆளுநரோட நிர்வாக அதிகாரங்களை பற்றி கூறும். ஓகேங்களா? மா மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யாருன்னா ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரம் ஆளுநரில் இருக்க வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் ஒன் ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் ஒன் என்ன சொல்லுதுன்னா மாநில ஆளுநர் நிர்வாக அதிகாரம் ஆளுநரிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்ங்க? அஞ்சு ஆண்டுகள். ஆனால் குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேர் அவரோட பதவிக்காலம் நீடிக்கப்படலாம். ஓகேங்களா? ஆளுநர் நியமிக்கப்படும் ஒருவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கக்கூடாதுங்க. அவர் நியம் நியமிக்கப்படும் மாநிலத்தோட சொந்த மாநிலத்தில் அவர் நியமனம் செய்யக்கூடாது. வேறு எந்த மாநிலத்தில் வேணால் நியமனம் செய்யலாம். ஓகேங்களா? இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் ஆளுநர்கள் நியமிக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் பணிகள் சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம் என கூறும் அரசியலமைப்பு பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் த்ரீ ஏ தாங்க. ரெண்டு மாநி ஒரு ஆளுநர் ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தாங்கன்னா அவரோட சம்பளத்தை பகிர்ந்து கொடுக்கலான்னு சொல்லி குடியரசுத் தலைவர் தீர்மானம் செய்வது எந்த ஆர்டிக்கல்னா article one fifty eight three A. ஓகேங்களா? அடுத்த கீழே வாங்க. மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் பெயர் என்னங்க? சர்க்காரிய குழு தான் மத்திய மாநில அரசுகளுக்குள்ள உறவு ஆராய அமைக்கப்பட்ட குழு. ஓகேங்களா? சர்க்காரியர் குழு ஆளுநர் நியமனம் குறித்து மொத்தம் எத்தனை ஆலோசனைகளை வழங்கியதுங்க? மூன்று விதமான ஆலோசனை வழங்கியது. ஓகேங்களா? ஒருவர் ஆளுநராக நியமிக்கப்பட தேவையான தகுதி பற்றி கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு one fifty seven one fifty eight வந்து ஒருவர் ஆளுநராக நியமனம் செய்வதற்கு என்னென்ன தகுதிகள் தேவைன்னு சொல்லி சொல்லு. ஓகேங்களா? ஒரு ஆளுநராக நியமிக்கப்படும் போது குறைந்தபட்ச வயது எவ்வளோங்க? அவருக்கு வந்து முப்பத்தஞ்சு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? ஆளுநராக நியமனம் செய்வதற்கு அவருக்கு முப்பத்தஞ்சு வயது கம்ப்ளீட் ஆகிருக்குன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சரவை ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகள் தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறார் என்று கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி த்ரீ தான் முதலமைச்சர் தலைமையிலான அமைச்சர் குழுவோட ஆலோசனை மற்றும் அதுக்கப்புறம் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துவார். ஓகேங்களா?
மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்வர் யாருங்க? ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர் உறுப்பினர் பதவி நீக்கம் செய்வர் யாருங்க? பதவி நீக்கம் செய்பவர் குடியரசுத் தலைவர், நியமனம் செய்பவர் வந்து ஆளுநர் அவர்கள். ஓகேங்களா? மாநில இன் தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் யாருங்க? ஆளுநர். ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் போது மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்வர் யாருங்க? ஆளுநர் அவர்கள் தான் ஆட்சி செய்வார், குடியரசுத் தலைவர் பார்த்துப்பார். ஓகேங்களா? சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் சட்டமன்றத்தை கலைக்கவும் உரிமை பெற்றவர் யாருங்க? ஆளுநர் அவர்கள். ஆளுநர் ஆங்கில இந்திய வகுப்பினரிலிருந்து எத்தனை உறுப்பினரை மாநில சட்டமன்றத்தில் நியமனம் செய்வார்னா ஒருத்தர். ஓகேங்களா? அடுத்த ஆளுநர் மாநில சட்ட மேலவையில் எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்வாருங்க? ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை நியமனம் செய்வார். ஓகேங்களா? மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம் என கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு இரநூத்தி பதிமூணு. ஓகேங்களா? ஆளுநர் பிறப்பிக்கும் அவசர சட்டம் எத்தனை மாதத்திற்குள் மாநில சட்டமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுங்க? ஆறு மாதத்துக்குள் அது வந்து சட்டமாக ஓகே பண்ணணும். ஓகேங்களா? மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தை தயார் செய்து சட்டமன்றத்தை அறிமுகம் செய்யும் கடமை யாருடையதுங்க? ஆளுநரோட உரிமை. ஓகேங்களா? பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகளின் நிதி நிலையை ஆய்வு ஆய்வு செய்ய ஆளுநர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையம் அமைக்கிறாருங்க? ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஓகேங்களா? மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்வர் யாருங்க? ஆளுநர் அவர்கள். உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்வர் யாருங்க? குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ஆளுநரோட ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். மாநில சட்டமன்ற பொது தேர்தலில் எந்த கட்சி அதிக பெரும்பான்மை அதிக பெரும்பான்மை பெறாத பொழுது ஆளுநர் எந்த கட்சியை அமைக்க அழைக்கிறாருங்க? எந்த கட்சியை ஆட்சி அமைக்க அழைக்கலாம்? எந்த கட்சி வேணாம். ஓகேங்களா? எந்த கட்சியுமே பெரும்பான்மை பெறாத பொழுது. ஆளுநர் சிறப்புரிமை வழங்கும் உரிமை அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுங்க? ஆளுநருக்கு சிறப்புரிமையை வழங்கும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு த்ரீ சிக்ஸ் ஒன். ஓகேங்களா? சிறப்புரிமையை வழங்கக்கூடிய சட்டப்பிரிவு. மாநில ஆளுநருக்கு எதிராக எந்த நீதிமன்றத்தில் உரிமையியல் வழக்குகளை தொடர முடியும் தொடர முடியுமான்னு சொல்கிறாங்க. ஆளுநருக்கு எதிராக உரிமையியல் வழக்கை தொடர முடியாது. ஓகேங்களா? ஆளுநரின் பதவிக்காலம் அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்த அல்லது கைது செய்யவும் அதிகாரம் பெற்ற நீதிமன்றம் எதுங்க? ஆளுநர் தன் பதவி காலத்தில் இருக்கும் பொழுது எந்த நீதிமன்றமும் அவரை கைது செய்ய உத்தரவிட முடியாது. ஓகேங்களா? ஆளுநர் தன்னோட பதவியில் இருக்கிற வரைக்கும் அவர் கைது செய்யக்கு எந்த நீதிமன்றத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் போடுறதுக்கு முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆளுநருக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகள் தொடர முடியுமா? முடியாதா? முடியாது. ஓகேங்களா? முதலமைச்சர் நியமனம் செய்வர் யாருங்க? மாநில ஆளுநர். முதலமைச்சர் பதவி பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்ங்க?
அவரோட பதவிக்காலம் வந்து நிர்ணயிக்கப்படவில்லை. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யாருங்க? திரு ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் தான் தமிழ்நாட்டோட முதல் முதலமைச்சர். காமராஜர் எத்தனை ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றினாருங்க? ஐம்பது ஒன்பது ஆண்டுகள்ங்க. ஒன்பது ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை. ஓகேங்களா? தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் யாருங்க? திருமதி ஜானகி ராமச்சந்திரன், ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில். ஓகேங்களா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் எந்த ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி ஏற்றாருங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ஓகேங்களா? மாநில நிர்வாகத்தின் உண்மையான தலைவர் யாருங்க? மாநில நிர்வாகத்தோட உண்மையான தலைவர் யாருன்னா முதலமைச்சர் அவர்கள். ஓகேங்களா? அமைச்சரவை கூட்டத்தை தலைமை ஏற்று நடத்தி முடிவுகளை எடுப்பவர் யாருங்க? முதலமைச்சர். ஓகேங்களா? மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் யாருக்கு உண்டுன்னா ஆளுநருக்கு உண்டு. ஓகேங்களா? மாநில அமைச்சரவை எதற்கு கூட்டாக பொறுப்பானதுங்க? மாநில சட்டமன்றத்துக்கு. ஓகேங்களா? சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவியேற்றால் எத்தனை மாதத்துக்குள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும்னா ஆறு மாதத்துக்குள். ஓகேங்களா? அமைச்சரவை ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி த்ரீ. ஓகேங்களா? அடுத்து முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் போது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும் என்னும் கூறும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி த்ரீல ஒன். முதலமைச்சர் தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு வந்து ஆளுநருக்கு எப்பப்ப ஹெல்ப் தேவையோ அப்பெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி சொல்லு சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி த்ரீல ஒன். ஓகேங்களா? மாநில அமைச்சரவையில் அதிகபட்சம் எத்தனை அமைச்சர்கள் இருக்கலாம் என அரசியல் அமைப்பு கூறுகிறதுனா முதலமைச்சர் உட் முதலமைச்சர் உட்பட மொத்தம் அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையிலிருந்து பாஞ்சு விழுக்காடு. ஓகேங்களா? பாஞ்சு பர்சன்டேஜ் வந்து அமைச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? மாநில அமைச்சரவையில் முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்கள் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் பாஞ்சு விழுக்காடு தாண்டக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் ஒன் ஏ. ஓகேங்களா? One sixty four one A தான் பாஞ்சு விழுக்காடுக்கு மேலே தாண்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லு. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. ஈரவை சட்டமன்றம் கொண்டுள்ள மாநிலங்கள் எவ்வளோனா ஆறு மாநிலங்கள். கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, பீகார். ஓகேங்களா? தமிழக அமைச்சரவையில் அதிகபட்சம் அமைச்சர்களின் எண்ணிக்கை எவ்வளோங்க? முப்பத்தாறு பேர். ஓகேங்களா? ஒரு மாநில சட்டமன்றத்தில் இருக்க வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர்களின் குறைந்தபட்ச அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவுங்க? குறைந்தபட்சம் அறுபது, அதிகபட்சமாக ஐநூறுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? மாநில மேலவை உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் எத்தனை எண்ணிக்கை எவ்வளவுங்க? நாற்பது பேர். ஓகேங்களா? அடுத்த மாநில சட்ட மேலவையில் இருக்க வேண்டிய அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவுங்க? மாநில சட்டப்பேரவையில் உள்ள உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு மாநில சட்டப்பேரவையில் உள்ள உறுப்பினர்களோட மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு சட்ட மேலவையில் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த மாநில சட்டமன்ற மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒன்று வந்து ஆங்கில இந்தியன். ஓகேங்களா? மா தமிழக சட்டமன்ற தேர்ந்தெடுக்கும் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு. சபாநாயகர் அல்லது தனது சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய செய்யும் பொழுது சட்டமன்ற உறுப்பினராக தனது பதவியை தொடர இயலுமா? இயலாது. ஓகேங்களா?
சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யும் முன் எத்தனை நாட்களுக்கு முன் அவருக்கு அறிவிப்பு கொடுக்க வேணும்னா பதினாலு நாட்களுக்கு முன். ஓகேங்களா? சட்டமன்றம் கலைக்கப்படும் போது சபாநாயகர் தனது பதவியை தொடர இயலுமா இயலாத? இயலும். புதிய சட்டமன்றத்தின் முதல் கூட்டம் வரை தொடர இயலும். ஓகேங்களா? மாநில சட்டமேலவையில் குறைந்தபட்ச எண்ணிக்கை நாற்பது குறையாமலும் அதிகபட்ச சட்டமன்ற பேரவை மூன்றில் ஒரு பங்கு மிகாமலும் இருக்க வேண்டும் என கூறும் ஆர்டிக்கல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆர்டிக்கல் ஒன் செவன்ட்டி ஒன்ல ஒன். ஓகேங்களா? அடுத்த சட்டமேலவை சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் எவ்வளவுங்க? ஆறு ஆண்டுகள். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு சட்டமேலவை கலைக்கப்பட்டதுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதிங்க. யார் கலைச்சிருப்பாங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள். ஓகேங்களா? ஒருவர் மாநில சட்டமேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க கொண்டிருக்க வேண்டிய குறைந்தபட்சம் எவ்வளவுன்னா முப்பது ஆண்டுகள். ஓகேங்களா? மாநில சட்டமேலவை உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கன்னா உள்ளாட்சி அமைப்பில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள். ஓகேங்களா? மாநில சட்டமேலவையில் எத்தனை உறுப்பினர் பட்டதாரிகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கன்னா பனிரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்கள். ஓகேங்களா? மாநில சட்டமேலவைக்கு எத்தனை உறுப்புகள் பட்டதாரி ஆசிரியர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? பனிரெண்டில் ஒரு பங்கு. மாநில சட்டமேலவையில் எத்தனை உறுப்பினர்கள் சட்ட பேரவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? மூன்றில் ஒரு பங்கு. ஓகேங்களா? அடுத்த மாநில சட்டமேலவை கலைக்க வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டுங்க? குறைந்தபட்சம் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து அந்த தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும். ஓகேங்களா? மாநில சட்டமேலவை கலைக்கும் அதிகாரம் பெற்றது எதுங்க? நாடாளுமன்றம். ஓகேங்களா? பொதுப்பட்டியல் சட்டம் இயற்றும் அதிகாரம் யாருடையதுங்க? பொதுப்பட்டியல் வந்து மத்திய அரசோடது. ஓகேங்களா? மாநில அரசும் சட்டம் இயற்றலாம். பொதுப்பட்டியல் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே சட்டம் இயற்றலாம். ஆனால் மத்திய அரசோட தான் ஃபைனல் டிசிஷன். ஓகேங்களா? நிதி சார்ந்த நடவடிக்கை வாக்களிக்கும் அதிகாரம் எந்த அவையிடம் உள்ளதுங்கன்னா கீழவையிடம் மட்டும்தான் உள்ளது. ஓகேங்களா? கல்கத்தா, பம்பாய் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்கள் என்று பொதுவான உயர்நீதிமன்றத்தை நிறுவி நாடாளுமன்றம் அதிகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் எதுங்க? ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். ஓகேங்களா? விக்டோரி மகாராணி வழங்கிய காப்புரிமை கடிதம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுங்க? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேங்களா? உலகில் மிகப்பெரிய நீதிமன்ற வளாகம் எங்கே அமைந்துள்ளதுங்க? லண்டன். எங்கே அமைந்துள்ளதுங்க? செ லண்டன். சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாவது பெரிய வளாகம். ஓகேங்களா? அடுத்தது ஏழு சகோதரிகள் என்று அழைக்கப்படும் அழைக்கப்படும் அசாம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, திரிபுரா, அருணாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் உயர்நீதிமன்றம் எங்கே அமைந்துள்ளதுன்னா அசாம்லங்க. ஓகேங்களா? அடுத்து தனக்கென ஒரு ஒரு உயர்நீதிமன்றம் கொண்டுள்ள யூனியன் பிரதேசம் எதுங்க? டெல்லி. உயர்நீதிமன்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நீதிபதிகள் எண்ணிக்கை தீர்மானிப்பவர் யாருங்க? குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? இந்தியாவில் தற்போது எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளதுங்க? அதை எல்லாரும் சொல்லிடுவீங்க.
ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திலும் எத்தனை தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார் என் கூறும் ஆர்டிக்கல் எதுங்க? ஆர்டிக்கல் டூ ஒன் சிக்ஸ் வந்து ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்துக்கும் தலைமை நீதி மற்றும் நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். ஓகேங்களா? இராணுவ தீர்ப்பாயங்கள் இத இன் ஆயுதம் சார்ந்த வழக்குகளை விசாரிக்க அதிகாரம் பெற்ற உயர்நீதிமன்றம் உள்ளதா இல்லையா? இல்லை. ஓகேங்களா? அடிப்படை உரிமைக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு உண்டு என கூறும் சட்டப்பிரிவு எதுங்க? சட்டப்பிரிவு டூ டூ சிக்ஸ். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கீழ் நீதிமன்றங்களுக்கு உயர்நீதிமன்றம் மீதும் ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கட்டளை உறுதிப்படுத்தும் நீதி பேராணை. ஓகேங்களா? நீதி பேராணை. இதோட வீடியோ முடிஞ்சு. வீடியோ எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒன்லைனர் பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் வீடியோஸும் போட்டுருங்க மாநில அரசு, அதையும் பார்த்துக்குங்க. Thank you guys, thank you for love and support.